இப்போ பிராணக்காற்று மூலியமாக ஒரு கட்டத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா உனக்குள்ளேயே பிராணக்காற்றை உற்பத்தி பண்ணிக்க முடியும். அப்போ என்ன ஆகும்? இந்த மூச்சு வெளியே வராமையே உள்ளேயே அடக்கி அதுக்குள்ளேயே எல்லா ஆற்றலையும் பிரிக்க முடியும். இவ்வளவு பெரிய ரகசியம் இந்த உடலில் இருக்குது. அப்போ இவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்கும்போது இந்த கர்மவினை என்ன பண்ணுது? செல்களில் ஒரு செல்ல பலாயிரம் கோடிக்கணக்கான செல்கள் கர்மவினைகள் இருக்குது. அப்போ அந்த கர்மவினைகள் அதிகமாக ஸ்டோரேஜ் ஆனதுனால என்ன ஆகுது? குருஜி டெய்லி 100 பேர்த்துக்கு அன்னதானம் கொடுக்குறேன் குருஜி, பார்க்குறதுக்கெல்லாம் கேட்குறதுக்கெல்லாம் பாவம்னா காசு கொடுக்குறேன், வயசானதுக்கெல்லாம் துணிமணி எடுத்து தரேன், பக்கத்து வீட்டுக்காரருக்கெல்லாம் உதவி பண்ணுறேன், எனக்காக என்ன செய்ய முடியுமோ அத்தனையுமே செய்கிறேன். கடவுள் எனக்காக எல்லாமே கொடுத்துட்டாரு குருஜி, அளவு கடந்த பணத்தை கொடுத்துட்டாரு, செல்வத்தை கொடுத்துட்டாரு, எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு, எல்லாமே சந்தோஷமாக இருக்குது குருஜி. ஆனால் எனக்கு மட்டும் எப்படி குருஜி கேன்சர் வந்துச்சு?